அனைவருக்கும் வணக்கம். Welcome to T N P S C Ganesh YouTube channel. Friends, நம்ம பொது தமிழுக்கு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸில் இருந்து தினமும் ஐம்பது கேள்விகளாக பார்த்து வரோம். இன்று பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது கேள்விகள். இது வந்து அதாவது இஓ எக்ஸாம் வந்து இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் கேட்கப்பட்டதிலிருந்து ஒரு ஐம்பது கேள்விகள் என்னங்கிறத முதல்ல பார்த்துடலாம். கண்டிப்பாக இந்த வீடியோ பதிவுகள்லாம் உங்கள் ரிவிஷனுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நம்புகிறோம். முதல் கேள்வி பாருங்க. நிறுத்தற்குறி பயன்படுத்தப்பட்டுள்ள வாக்கியங்களை சுட்டுக. இதில் நம்ம அப்படி பார்க்கலாம். தமிழின் இனிமைதான் என்ன, அந்தோ இயற்கை அழிகிறதே, புலி புலி, நேற்று மழை பெய்ததா. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கேள்விக்குறி வந்திருக்கணும், ஆச்சரியக்குறி வந்திருக்குது. ஆப்ஷன் டி வந்து இதில் தவறான ஒன்றாகும். சரியான நிறுத்தற்குறி அமைந்த வாக்கியத்தை கண்டறிக. பிரபஞ்சனின் படைப்புகளுள் வானம் வசப்படும் என்னும் நூல் குறிப்பிடத்தக்கது. கண்வனப்பு கண்ணோட்டம் என்று சிறுபஞ்ச மூலம் குறிப்பிடுகிறது. காளையின் கொம்பை பிடித்தல் ஆண்மை, வாளை பிடித்தால் தாழ்மை. இதில் ஆப்ஷன் சி தான் சரியான நிறுத்தற்குறி. இதில் மா பலா வாழை, இதில் கமா இதெல்லாம் வரல, இது வந்து தவறானது. சாப்பிடு என்னும் பேச்சு வழக்கினை எழுத்து வழக்கை கண்டறிக. சாப்பிடு, இதற்கு நம்ம என்னன்னு சொல்லுவோம்? சாப்பிடு என்பதுதான் சரியான எழுத்து வழக்கு. பேச்சு வழக்கு எழுத்து வழக்கு. பின்வருவனவற்றுள் பேச்சு வழக்கில் அமைந்த தொடரை கண்டறிக. இதில் பேச்சு வழக்கில் பார்த்தீங்கன்னா அம்மா பசிக்கிறது, பசிக்கின்றது, பசிப்பது, இதெல்லாம் தவறு. பேச்சு வழக்கில் அம்மா பசிக்குது அப்படின்னு தான் சொல்லுவோம். ஆப்ஷன் சி தான் சரியான ஒன்று. பொருத்தமான காலம் அமைத்தல். இதில் கண்மணி நாளை பாடம் படிப்பால், நாங்கள் நேற்று கடற்கரைக்கு சென்றோம் சென்றோம். இதில் தவறான தொடரை தேர்ந்தெடு. ஆசிரியர் நாளை சிறுதேர்வு நடத்துவார். அமுதன் நேற்று வீட்டுக்கு வந்தான், அதான் வரணும், வருவான் என்பது தவறான தொடராகும். நட என்ற சொல்லின் இறந்த காலத்தை குறிப்பிடு. இதில் நடக்கிறாள், நடப்பாள், நடக்கவில்லை. இதில் நடந்தாள் என்பது சரியான இறந்த காலம். ஜெயகாந்தன் சிறுகதைகள் இருக்கிறதா என்று நூலகரிடம் வினவுதல் எவ்வகை வினா? இதில் நம்ம அடிக்கடி பார்த்தீங்கன்னா பருப்பு உள்ளதா என்று கரைக்காததும் இது வந்து பார்த்தீங்கன்னா குழல் வினா என்பது சரியான விடை. இச்செயலை செய்தது மங்கையா மணிமேகலையா என வினவுதல் என்ன வகை வினா? மங்கையா மணிமேகலையா, இது ஒரு ஐயத்தோட கேட்கறதுனால இது வந்து ஐய வினா ஆகும். அடைப்புக்குள் உள்ள சொல்லை தகுந்த இடத்தில் சேர்க்க. தமது தனது, இது நம்ம நிறையா பார்த்துருக்கோம். இதில் ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னா மாடுகள் தமது தலையை ஆட்டின என்பதுதான் சரியான ஒன்று. மாடு தமது தலையை ஆட்டியது, பசு தமது தலையை ஆட்டியது, கன்று தமது தலையை ஆட்டியது, இதெல்லாம் வந்து தவறான ஒன்று. ஆப்ஷன் ஏ தான், மாடுகள் தமது தலையை ஆட்டின என்பது சரி. அடைப்புக்குள் உள்ள சொல்லை தகுந்த இடத்தில் சேர்க்க. விடை, மனிதனுக்கு விடை கொடு, கவிதைக்கு விடை கொடு, கவலைக்கு விடை கொடு, இதுதான் வந்து சரியான ஒன்று. மானத்துக்கு விடை கொடு, இதெல்லாம் வந்து தவறான ஒன்று. மா ஓடியது, இத்தொடரில் மா என்ற சொல் உணர்த்தும் பொருள் என்ன? மாங்கிறது விலங்கை குறிக்கும்னு பார்த்துருக்கோம். இதில் ஆப்ஷனில் குதிரை என்பது சரியான ஒன்று. இருபொருள் தருக. திங்கள், திங்கள்னா ஆப்ஷனில் பாருங்க, நிலவு குறிக்கும், மாதம் என்பதையும் குறிக்கும். கலைச்சொற்களை அறிதல். சரியான இணையை தேர்ந்தெடு. கிரியேட்டர் கையெழுத்துப்படி, இன்ஸ்கிரிப்ஷன் கல்வெட்டுங்கிறது சரியான ஒன்று. ஸ்கல்ப்சர் சிற்பம் வரும், படைப்பாளர் தப்பு. மேன மேனஸ்கிரிப்சர் தான் கையெழுத்துப்படி, சிற்பம் என்பது தவறு. இதெல்லாம் ஆப்ஷன் பி தான் சரியான ஒன்று. சரியான பொருளறிந்து பொருத்துக. நீயே செய், இதை நம்ம பார்த்தவொடனே சொல்லிடுவோம். ஏவல் விடை. வராமல் இருப்பேனா, வர்றையா அப்படின்னு கேட்டால் வராமல் இருப்பேனா. வினா எதிர் வினாதல் விடை. கால் வலிக்கும், அதாவது நீ நடக்க போகிறது உருவது கூறல் விடை. வலப்பக்கத்தில் உள்ளது சுட்டு விடை. இதற்கு ஆப்ஷன் சி தான் சரியான ஒன்று. பொருத்தமான பொருளை தேர்வு செய்தல். சூரன்னா வீரன், பொக்கிசம், செல்வம், ஜாஸ்தி, மிகுதி, விஸ்தாரம், பெரும்பரப்பு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ப்ரீ ப்ரீவியஸ் கொஸ்டின்ஸில் ரிப்பீட்டான கேள்விகள் நிறையா இருக்குது. இதற்கு ஆப்ஷன் டி தான் சரியான ஒன்று. பொருத்தமான பொருளை தெரிவு செய்க. கழித்திட அப்படின்னா என்ன வரும்? மகிழ்ந்திட. நச்சரவம் விடமுள்ள பாம்பு. விடுதி தங்குமிடம். கானகம்ங்கிறது காட்டை குறிக்கும். ஆப்ஷன் ஏ வந்து சரியான ஒன்று. குழிலி நடனமாடியது. பிழையை திருத்தி சரியாக எழுதுக. ஆடினான், ஆடுகின்றாள், ஆடிக்கொண்டே இருக்கிறாள். சரி, இதுல குழிலி நடனம் ஆடுவாள் என்பதுதான் சரியான ஒன்று. பிழையை நீக்கி எழுதுக. ஒரு அறிவு, ஒரு அறிவுக்கு, ஒரு அறிவின், இதெல்லாம் தவறு. ஓர் அறிவு என்பது சரியான ஒன்று. முத்துச்சுடர் போல் என்ன இருந்தன? நிலா, ஒளி. தூய நிறத்தில் மாடங்கள். சித்தம் மகிழ்ந்திட தென்றல். கத்தும் குயிலோசை காதில் கேட்டல். ஆப்ஷன் ஏ வந்து சரியான விடையாகும். ஒருமை பன்மை பிழை நீக்குக. பறவைகள் வந்து தங்கின என்பது தான் சரி. பறவை வந்து தங்கின, தங்கியது, தங்கினார்கள், இதெல்லாம் வந்து தவறான ஒன்று. அடுத்த ஒன்று யானை கூட்டம் வந்தது என்பது தான் சரி. யானை கூட்டம் வந்தன, வந்தார்கள், வந்ததுகள், இதெல்லாம் வந்து தவறான ஒன்று. ஒருமை பன்மை பிழை நீக்கி எழுதுக. மணிமேகலை மணிமேகலை மணிபல்லவ தீவிற்கு சென்றது, சென்றார்கள், அதே மாதிரி தீவிற்கு சென்றார். இதில் மணிமேகலை மணிபல்லவ தீவிற்கு சென்றாள் என்பதுதான் சரி. பிறமொழி சொற்களற்ற வாக்கியத்தை தேர்வு செய்க. பெற்றோரிடம் பர்மிஷன் லெட்டர் வாங்கி வர சொன்னாங்க. அதே மாதிரி பெற்றோரிடம் அனுமதி கடிதம் வாங்கி வர சொன்னாங்க. பெற்றோரிடம் பர்மிஷன் கடிதம் வாங்கி வர சொன்னார்கள். இதில் பெற்றோரிடம் அனுமதி கடிதம் வாங்கி வர சொன்னார்கள் என்பதுதான் ஆப்ஷன் சி தான் சரியான வாக்கியம். கண்ணுறங்கு என்னும் சொல்லை பிரித்தெழுத நமக்கு கிடைப்பது கண் கூட்டல் உறங்கு என்பது சரி. பிரித்தெழுதுக. கண்டறி, இதற்கு கண்டு கூட்டல் அரி என்பதுதான் சரியான பிரித்தெழுதுக. அவ்வுருவம் என்னும் சொல்லை பிரித்தெழுத அவ்வுருவத்துக்கு என்ன வரும் ஆப்ஷன்ல பாருங்க. ஆ கூட்டல் உருவம் என்பது சரியான ஒன்று. தவறான இணையை கண்டறிக. சிலை சீலை, விடு வீடு, மலை மாலை, கெடு கோடு. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சிசி விவி அப்படி குறில் நெடில் மாற்றமாக வரும். கெடு கோடு என்பது தவறு. சந்தி பிழையற்ற வாக்கியங்களை கண்டறிக. நேரத்தை சரியாக கடைபிடிப்பேன் சரி. இதில் இச்சு வரல, தவறு. வாழ்க்கை பயணமே வேறுபட்ட பாடங்களை கற்றுத்தருகிறது, இது சரி. இதில் வாழ்க்கை பயணமே வேறுபட்ட, இதில் இக்கு வரல, அதனால் இது தவறு. ஆப்ஷனில் ஒன்று மற்றும் மூன்றாவது வாக்கியம் சரியான ஒன்று. வலுவற்ற தொடர் எது? கொடியில் உள்ள மலரை கொண்டு வா, மலரை கொய்து வா, இதுதான் சரி. எடுத்து வா, கிள்ளி வா, இதெல்லாம் வந்து தவறான ஒன்று. அப்போ வலுவற்ற தொடர் கொடியில் உள்ள மலரை கொய்து வா என்பது சரி. பிறமொழி சொல்லற்ற தொடர் எது? இதில் சாவி, சபதம், அலங்காரம், அங்கத்தினர். இதில் பார்த்தீங்கன்னா ஆதி, அகில், விசும்பு, கனல், இதெல்லாம் வந்து பிறமொழி சொல்லற்ற தொடராக அமைந்துள்ளது. Option A. வேர் சொல்லை தேர்வு செய்தல். நடக்கிறாள், இதனுடைய வேர் சொல் என்ன வரும்? சொல்லின் அடிப்பகுதி கட்டளையாக வரும். நட என்பது சரி. ஒலி மற்றும் பொருள் வேறுபாடு அறிந்து சரியான பொருளை அறிதல். இதில் அலை கூப்பிடு, அலை துளாவு, கலைனா கல்வி. இதில் கலை எடு என்பது தவறான ஒன்றாகும். அகரவரிசை படித்துக. உழை, யாழி, இலி, கைக்கிளை, விளரி.
அப்போ இதற்கு ஃபஸ்ட்டு இலி வரும், அப்புறம் உலை வரும், காவரிசை வரும், யாவரிசை வரும், வாவரிசை வரும். ஆப்ஷன் டி தான். இலி, உலை, கைக்கிளை, யாழி, விளரி என்பது சரியான அகரவரிசை. தவறான கூற்றினை கண்டறிக. சொல்லுதல், இதில் தவறா சொல்லுதலுக்கு பேசுதல், விளம்புதல், செப்புதல், உரைத்தல், கூறல், இயம்பல் அப்படின்னு பொருள் வரும். எழுதல், கேட்டல் என்பது தவறான கூற்று சொல்லுதலுக்காகும். வேர் சொல்லின் வினைமுற்றை காண்க. படி அப்படின்னா கண்டிப்பாக என்ன வரும்? படித்தான். இது ஆ கொண்டு முடிகிறதுனால பெயரச்சம், இது ஊ கொண்டு முடிகிறதுனால வினையச்சமாக வரும். அகர வரிசையில் எழுதுக. ஆற்றல், அன்பு, எறும்பு, ஏணி. அப்போ அன்பு, அடுத்தது ஆவர் ஏ ஆற்றல், எறும்பு, ஏணி. இதில் ஆப்ஷன் சி தான் வந்து சரியான அகரவரிசை. அகரவரிசைப்படி சொற்களை சீர் செய்க. தெலுங்கு, திராவிடம், தையல், தூறு. அப்போ தாவரிசையில் திராவிடம், தூறு, தெலுங்கு, தையல். இதன்படி பார்த்தீங்கன்னா தாத்தா, தி, தி, து, து. இந்த வரிசைப்படி திராவிடம், தூறு, தெலுங்கு, தையல் என்பது சரி. அகரவரிசை ராவரிசையில் ரீங்காரம், ரொட்டி, ரவுத்திரம், ரூபாய். ரா ரா ரி ரி ரு ரு. இந்த வரிசையில் ரீங்காரம், ரூபாய், ரொட்டி, ரவுத்திரம். ஆப்ஷன் சி தான் வந்து சரியான ஒன்று. சொற்களை ஒழுங்குபடுத்துக. பழந்தமிழர் வள்ளல் எழுவர் கொடைமாட்சியை புலப்படுத்துகிறது கொடையின் சிறப்பால் போற்றப்படுவது. இதில் கொடையின் சிறப்பால் வள்ளல் எழுவர் போற்றப்படுவது பழந்தமிழ் கொடைமாட்சியை புலப்படுத்துகிறது என்பது ஆப்ஷன் சி தான் சரியான ஒன்று. எனக்கு எழுதி தருகிறாயா என்ற வினாவுக்கு எனக்கு யார் எழுதி தருவார்கள் அப்படின்னு கேட்கிறது. வினா எதிர் வினாதல் விடை, கேள்விக்கே கேள்வி. விடைக்கேற்ற வினா தேர்ந்தெடுத்தல். அகத்தியர் பொதிகை மலையில் வாழ்ந்தார். அப்போ எவ்வாறு அகத்தியர் வாழ்ந்தார், எத்தனை மகையில், எப்படி, இதுல எந்த மலையில் அகத்தியர் வாழ்ந்தார் என்பது சரியான விடை. விடைக்கேற்ற வினா. நெல்லையப்பர் கோவில் திருநெல்வேலி மாவட்டத்தில் உள்ளது. அப்ப ஆப்ஷன்ல பார்த்தீங்கன்னா நெல்லையப்பர் கோவில் எந்த மாவட்டத்தில் உள்ளது என்பதுதான் சரியான ஒன்று. நல்ல சொற்களை பேச வேண்டும். விடைக்கேற்ற வினா எப்படி வரும்? என்ன சொற்களை பேச வேண்டும் என்பதுதான் சரியான வினா. யார் சொற்களை, எவர் சொற்களை, எப்பொழுது சொற்களை, இதெல்லாம் வந்து தவறான ஒன்று. சரியான கலைச்சொல்லை கண்டறிக. கான்வர்சேஷன் கலந்துரையாடல், பயோடெக்னாலஜினாத்த உயர் தொழில்நுட்பம், டிஸ்கஷன் உரையாடல், இதெல்லாம் வந்து தவறு. இதில் கான்சனண்ட் மெய்யெழுத்து என்பது சரியான ஒன்று. ரேசனல் என்பது எதை குறிக்கும்? சரியான கலைச்சொல் பார்த்தீங்கன்னா ரேசனல் என்பது பகுத்தறிவை குறிப்பதாகும். விடை வகைகள். எனக்கு கற்றுத்தருகிறாயா என்ற வினாவிற்கு எனக்கு யார் கற்றுத்தருவார்கள் என்று கூறுவது வினா எதிர் வினாதல் விடையாகும். ஆங்கில சொல்லுக்கு இணையான தமிழ் சொல் யூனிஃபார்ம். இதற்கு இணையானது என்னன்னு வரும்? சீருடை என்பது சரியான ஒன்று. இதில் தவறான இணை எது? ஹோட்டல் உணவகம், மார்னிங் காலை, டின்னர் இரவுணவு, நாஸ்டா பலகாரம் என்பது தவறான ஒன்று. அது சிற்றுண்டின்னு நினைக்கிறேன். புதுகை எனும் மறுச்சொல் குறிப்பிடும் ஊர் என்ன? புதுகைக்கு என்ன வரும்? புதுக்கோட்டை. புதுச்சேரிக்கு என்னன்னு பார்த்துருக்கோம், புதுவை என்பது சரி. மருவு பெயர் அல்லாத ஊர் பெயரை கோயம்புத்தூர் கோவை, நாகப்பட்டினம் நாகை, உதகமண்டலம் உதகை. இதில் வேலூர் என்பது மறு அல்லாத பெயராகும். ஃப்ரெண்ட்ஸ், இன்று ஒரு ஐம்பது கேள்விகள் பார்த்தோம். ரிமைனிங் ஐம்பது கேள்விகளை நெக்ஸ்ட் வீடியோ பதிவில் பார்க்கலாம். கண்டிப்பாக இந்த வீடியோ பதிவுகள்லாம் உங்கள் ஸ்டடீஸ்க்கும் மற்றும் ரிவிஷனுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நம்புகிறோம். Thank you, thank you all.